அந்த இரவு ஜிவி பிரகாஷ் சைந்தவி விஷயத்தில் நடந்தது வெளியானது. அப்படியே தனுஷ் செயல் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. நட்சத்திர இசை ஜோடி ஜிவி பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி சைந்தவி இருவரும் பிரிவதாக நேற்று முறைப்படி அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் இதுவரை இருவர் பிரிவு குறித்தும் சரியான காரணத்தை கூறவில்லை. மேலோட்டமாக குடும்ப பிரச்சனை என குறிப்பிட்ட நிலையில் தற்போது என்ன நடந்தது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் பிரபல இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் வலம் வருபவர்தான் ஜி வி பிரகாஷ். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தனது பள்ளி தோழியும் தமிழ் சினிமா பின்னணி பாடகியுமான சைந்தவியை பெற்றோர் சம்மதத்துடன் காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் ஜி வி பிரகாஷ் சைந்தவி தம்பதி விவாகரத்து பெற்று பிரிய உள்ளதாக அவர்களுக்கு நெருங்கிய வட்டாரங்களில் இருந்து தகவல் கடந்த மூன்று நாட்களாக பரவலாக பேசப்பட்ட நிலையில் கடந்த பதினோரு வருடங்களாக ஒன்றாக இருந்த இருவரும் தங்களது குடும்பத்தாருக்கு இடையே எழுந்திருக்கும் பிரச்சனையால் ஏற்கனவே கடந்த ஆறு மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்பட்டது. இந்த சூழலில் நேற்று இருவரும் முறைப்படி நாங்கள் எங்களது தனிப்பட்ட காரணத்திற்காக பிரிவதாக தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில்தான் சமீபத்தில் சில ஆண்டுகள் முன்னர் ஜி வி பிரகாஷ் பேச்சுலர் என்ற திரைப்படத்தில் நடித்த நடிகையுடன் எல்லை மீறிய நட்பில் இருந்ததாகவும் அதனை சைந்தவி கேட்க அதற்கு எந்த பதிலும் ஜி வி பிரகாஷிடமிருந்து வரவில்லை எனவும் எப்போதும் ஷூட் இசை என காரணத்தை கூறி வெளிநாடுகளில் இந்த ஜோடி சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மெல்ல உண்டான விரிசல் நாளடைவில் தற்போது விவாகரத்து செய்யும் அளவிற்கு வந்திருப்பதாகவும் இவை அனைத்திற்கும் இரண்டு குடும்பமும் நண்பர் வீட்டில் இரவில் தங்களுக்குள் உண்டான மோதல்தான் காரணமாகவும் மாறியிருக்கிறதா. மொத்தத்தில் திரைத்துறையில் சமூக ஊடகம் மூலம் அறிவிப்பை வெளியிட்டு விவாகரத்து செய்யும் ஸ்டைலை அறிமுகம் செய்த தனுஷ் போலவே ஜி வி பிரகாஷும் செய்திருப்பது ரசிகர்கள் மத்தியில் தீராத அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நட்சத்திர ஜோடியாக வலம் வந்த ஜி வி சைந்தவி தம்பதி பிரிய உள்ளதாக வெளியாகியிருக்கும் தகவல் ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜி வி பிரகாஷ் இசையில் விக்ரமின் தங்கலான், வீரதீர சூரன், பாலாவின் வணங்கான், சிவகார்த்திகேயனின் அமரன், தனுஷ் இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் உள்ளிட்ட படங்கள் விரைவில் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் வீட்டில் நாலு பேர் நாலு பேர் என் மருமக, மகன், பேரன், நான். அதோட ஒரு நாய் வளர்ப்போம். அந்த நாய் பேர் ஒயிட்டி. வெள்ளையாக இருக்கிறதுனால என் பேத்தி ஒயிட்டின்னு பேர் வச்சிருச்சு. என்ன அது எங்களோட தான் இருக்கும். என்னன்னாலும் சாப்பிடும், என்னன்னாலும் வைக்கும், என்ன நம்ம கொடுக்கமோ சாப்பிட்டுக்கணும். நாங்கள் சாப்பிடுறத அதை கொடுப்போம். மெயினாக சிக்கனு, சிக்கன் சோறு, சா சாம்பார் சோறு, புளிக்குழம்பு எதுனாலும் போட்டோம்னா பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிடும். விறகு வச்சோம்னா சாப்பிட்டுக்கிடும்.
என் மகன் ரெண்டு நேரம் பிஸ்கட்டு, ரெண்டு நேரம் மேரி கோல்டு பிஸ்கட்டு சாப்பிடும், டீ குடிக்கும். அது வாட்டில் நம்ம எங்கன இருக்கோமோ வந்து உக்காந்துக்கிடும். சின்ன பிள்ளை மாதிரி பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிடும். மேலே ஒரு ரூமில் போய் படுக்க போவேன், அங்கே வந்து மேலே வந்து படுத்துக்கிடும். நான் கட்டிலில் படுத்தோம்னா அதுக்குள்ளே வந்து படுத்துக்கிடும். காற்றாடி எங்கே நான் காற்றாடிக்க அங்கே வந்து உட்காந்து படுத்துக்கிடும். அது நல்ல அறிவான நாய். வெளியே யாரும் ரோட்டில் ஒரு ஆளை போக விடாது. ஒரு ஆளை போனாலும் இங்கே குலைச்சி தள்ளிடும். நான் என்ன குலைக்குதேன்னு எட்டி பார்த்தோம்னா ஆள் நிற்கும். ஆனால் நல்ல அன்பான நாய், அறிவான நாய், எந்த ஒரு தொந்தரவு இல்லாத நாய், யாரையும் கடிக்காது. நாங்களும் நாலு வருஷம் வளர்த்துட்டோம், இன்ன வரைக்கும் யாரையும் கடிச்சதில்லை. ஆனால் குலைக்கும். குலைச்சி கேட்டில் கட்டி போட்டோம்னா போகிற வர ஆளுகளை பார்த்து குலைக்கும். நாங்கள் அதை ஏய் சும்மா இரு அப்படின்னா கம்முன்னு இருந்துக்கிடும். எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. என் மகன், என் மருமக, என் பேரன் காலேஜுக்கு போயிடுவான். அது ஒரு காவல் தெய்வம் மாதிரி எனக்கு. நான் வீட்டில் ஒத்தையில் இருப்பேன். எனக்கு அது ஒரு காவல் தெய்வம் மாதிரி பாதுகாப்பாக இருக்கும். நான் மாடியில் படுத்திருந்தேன். வந்து நெஞ்சு வலிச்சிச்சு, மூச்சு விட முடியாமல் இருந்துச்சு. கீழே வந்து என் பேரனை சுரண்டி கூப்பிடுது.